ஆசிவக சித்தர்களின் மறைக்கப்பட்ட வரலாறு, ஆசிவக நாட்டின் மறைக்கப்பட்ட வரலாறு. இப்போ சமகாலத்தில் முதல் சூழ்ச்சியக்காரன் சூனியக்காரன் யாரான்னா அந்த தெலுங்குக்காரன். அப்புறம் முகலாயர்களின் சூழ்ச்சி, பல்லவ மன்னர்களின் சூழ்ச்சி, சோழ மன்னர்களின் சூழ்ச்சி, பாண்டிய மன்னர்களின் சூழ்ச்சி, சேர மன்னர்களின் சூழ்ச்சி. இதை கடந்து காலனிய ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் அரசு, போர்ச்சுகீசி, டச்சு, ஸ்பானிஷு, பிரெஞ்சு அரசாங்கம், இது எல்லாமே இப்போ ஆசிவக சித்தர்கள் கவனத்தில் வந்து மறுபடியும் வந்து பிரபஞ்சம் உள்ளே கொண்டு வராங்க. பார்ப்போம், இதை வந்து குருமார்கள் வந்து இது எப்படி கையில் எடுத்து இந்த சூனியக்காரர்களையும் சூத்திரக்காரர்களையும் கலகக்காரர்களையும் தமிழ்நாட்டை விட்டு, இந்த ஆசிவக நாட்டை விட்டு கூண்டோடு துரத்தும் காலம் மிக விரைவில் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த ஆசிவக இனத்தை, இந்த விழியத்தை காண்கும் ஆசிவக இனத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த விழியம் போய் சேரட்டும். கேவலமான, அவலமான, அல்பமான, சாதாரண மானுட கர்மாக்கள் அத்துணை பேருக்கும் இந்த விழியம் சம்பந்தமில்லை. நல்லவர்களுக்கு போய் சேரட்டும். களை எடுக்கும் நாள், படையெடுக்கும் நாள், படை எங்களது ஆசிவக படை ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது என்பதை இந்த விழியத்து மூலியமாக நாங்கள் வந்து வைக்கிறோம். சர்க்குருவே சரணம், குருவே சரணம், சர்க்குரு தெய்வமே சரணம்.